Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐசிஎம்ஆர் என்ஐஆர்டி, அதாவது National Institute for Research in Tuberculosis, காச நோய்க்கான தேசிய ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 25 வேக்கன்சி வந்து இதில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு ஜாப்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூக்கான டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 15/4/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இப்போ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து date of written test and இன்டர்வியூக்கான date கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 15/4/2024ன்னு கொடுத்துருக்காங்க. நேம் ஆஃப் the post அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் ரிசர்ச் சயின்டிஸ்ட் 1, அதாவது மெடிக்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Name of the project, place of posting, number of post பார்த்தோம்னா இதுக்கு வந்து 2 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எம்பிபிஎஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாப்க்கும் வந்து ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 35 வயதுக்கு வந்து மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா 67,000 ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டியூரேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Date of written test and இன்டர்வியூக்கான date கொடுத்துருக்காங்க. 15/4/2024 கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த ஜாப்க்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது பார்க்கக்கூடிய போஸ்ட் பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட் கொடுத்துருக்காங்க. டேட்டா மேனேஜர் அப்படிங்கிற இது கொடுத்துருக்காங்க. நேம் ஆஃப் the project அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்க்கான பிளேஸ் பார்த்தோம்னா சென்னை கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து 1 கொடுத்துருக்காங்க. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜாப் ஸ்பெசிஃபிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ், எந்த மாதிரி வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இந்த ஜாப்க்கு வந்து 45 வயதுக்கு வந்து மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான சேலரி டீட்டெயில் பார்த்தோம்னா 57,660 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க பெர் மந்த்துக்கு. டியூரேஷன் பீரியடு கொடுத்துருக்காங்க, அதையும் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து டியூரேஷன் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. 4 மந்த்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆர் இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிற வரை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து டேட் ஆஃப் ரிட்டன் டெஸ்ட் இன்டர்வியூக்கான டேட் பார்த்தோம்னா 15/4/2024 தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம டேரெக்டாகவும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அல்லது ஆன்லைனில் அப்ளை இந்த அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா ஜாப்புக்குமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அல்லது ஆன்லைனில் வந்து அட்டன் பண்ணலாம். ஆன்லைனில் அட்டன் பண்ணணும்னா ஆல்ரெடி நம்ம வந்து அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து மூணாவது பார்க்கக்கூடிய போஸ்ட் பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் 3ன்னு கொடுத்துருக்காங்க. Senior technical assistant.
பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தோம்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கேனாலும் போடுவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட்டு பார்த்தோம்னா ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணிக்கோங்க. நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 35 வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சேலரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. டியூரேஷன் பீரியட் கொடுத்துருக்குறாங்க. டேட் ஆஃப் ரிட்டன் டெஸ்ட் இன்டர்வியூக்கான டேட் பார்த்தோம்னா 15/4/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது பார்க்கக்கூடிய போஸ்ட்டு பார்த்தோம்னா Project Technical Support 3 Medical Social ஒர்க்கர்னு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான போஸ்ட்டு பார்த்தோம்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கேனாலும் போடுவோன்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தோம்னா ஒன்று. இவங்களுக்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் ஒர்க் எந்த மாதிரி இருக்கும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 35 வயதுக்கு மிகாமல் இருக்கணும் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ், டியூரேஷன் பீரியட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்குமே இன்டர்வியூ டேட்டு 15/4/2024 தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த்து பார்க்கக்கூடிய ஜாப் பார்த்தோம்னா Project Technical Support 3 Field Investigator அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான போஸ்டிங் பிளேஸ் பார்த்தோம்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கேனாலும் போடுவாங்க. இவங்களுக்கான வேகன்சி பார்த்தோம்னா ஒன்று தான். இவங்களுக்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அவங்களோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 35 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். அவங்களோட சேலரி டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் டியூரேஷன் பீரியட் அந்த இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான அந்த இன்டர்வியூ டேட்டுமே 15/4/2024 தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆறாவது போஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா Project Technical Support 2 Laboratory Technician கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான போஸ்டிங் பிளேஸ் பார்த்தோம்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கேனாலும் போடுவாங்க. இவங்களுக்கான வேகன்சி பார்த்தோம்னா ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் பார்த்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோம்னா 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இவங்களோட ஒர்க் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து 30 வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூரேஷன், இன்டர்வியூ டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போதும் ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட்டு பார்த்தோம்னா Project Technical Support 2 X-ray Technician கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான ஜாப் பார்த்தோம்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கேனாலும் போடுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தோம்னா த்ரீ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு டூ, ஓபிசிக்கு ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து 5 years experience in relevant subject and field அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ரீட் பண்ணிக்கோங்க ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனையுமே. அடுத்து இவங்களோட டியூட்டிஸ் எப்படி இருக்கும்? ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 30 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். இவங்களுக்கான salary details, working period, interview date 15/4/2024 கொடுத்துருக்காங்க. அடுத்து எட்டாவது பார்க்கக்கூடிய போஸ்ட் பார்த்தோம்னா Project Technical Support 1 Health Assistant அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து தமிழ்நாடுக்குள்ளே எங்கனாலும் போஸ்ட் வந்து அலாட் பண்ணுவோன்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தோம்னா 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க.
இப்போ 10 போஸ்ட்டில் வந்து you are 7, OBC 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம்னா 28 இயர்ஸ், அதாவது 28 வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான சேலரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து working period, date of interview எல்லாமே கொடுத்துருக்காங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது பார்க்க போகிறது வந்துட்டு project data entry operator grade B அப்படிங்கிற இது கொடுத்துருக்காங்க. Name of the post, place பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் அலாட் பண்ணுவாங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட்டு பார்த்தோம்னா 3 போஸ்ட் வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 28 வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருக்கோம்னா 18,000 வந்து கொடுத்துருக்குறாங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. Duration period, date of interview எல்லாமே கொடுத்துருக்காங்க. 15/4/2024 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனியர் ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட் UDC அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து தமிழ்நாடுக்குள்ளே எங்கேனாலும் பிளேஸ் வந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுவான்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தோம்னா 2 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. You are 1, OBC 1. Essential qualification எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, அதையுமே ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இவங்களோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 28 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். 17,000 சேலரி, இன்டர்வியூ டேட் 15/4/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.nird.res.in. அப்படி இல்லைன்னா www.icmr.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நம்ம இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்ட் டைமில் உள்ளது கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அது வந்து இதில் வந்து பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்மில். அடுத்து attach self attested copies of all credential in support of essential qualification. இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து ஏஜ், அடுத்து வந்து ஆதார் கார்டு நம்பர், இது எல்லாமே என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூக்கு போகும்போது ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே கொண்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா 10/4/2024லேயே வந்து நம்ம முன்பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம டேரெக்டாக போய் அட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 14 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே அப்படின்னா மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போதும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை ரீட் பண்ணி பார்க்காம அப்ளை பண்ணிடாதீங்க. நம்ம இந்த ஜாப்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையும் இந்த வீடியோஸையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்மளோட வீடியோ உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.